Hi friends, இன்றைக்கி மெலிஸ் யூடியூப் சேனலில் வந்து விவிக்கா எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் என்னுடைய என்னுடைய மெலிஸ் சேனல் யூடியூப் சேனலில் வந்து நான் உங்களுக்கு எப்படி செஞ்சு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இப்போ கிண்ணத்தில் வந்து நான் வந்து வாழைப்பழம், முந்திரி பருப்பு, கருப்பு திராட்சை, வெள்ளை திராட்சை, அப்புறம் வந்து கேரட்டு, கொஞ்சம் உடச்ச கடலை, எல்லாமே ஒவ்வொரு டீஸ்பூனு வேர்க்கடலை இதெல்லாம் போட்டு நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சர்க்கரையும் போட்டு உப்பு கொஞ்சம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இனிமேல் வந்து இட்லி மாவு ஊற்றி நான் இட்லி சட்டியில் ஊற்றி உங்களுக்கு நான் விவிக்காய் எப்படி செய்கிறதுன்ட்டு நான் காட்டுறேன். இது வந்து பாரம்பரிய ஒரு கேக்கு. இது திருநெல்வேலியில் ஸ்பெஷலு. இதை வந்து நல்லா எல்லாமே கலந்து இருக்கிறனால, எல்லா சத்து பொருள்கள்லாம் கலந்தனால நீங்கள் சின்ன பிள்ளைங்களுக்குலாம் வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா, ஸ்கூலுக்கு போகும்போது லன்ச் பாக்ஸில் வந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா அது நல்லா சா இன்ட்ரெஸ்ட்டாக விரும்பி சாப்பிடுங்க. கேக்கு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்து சாப்பிடுங்க. நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இதே மாதிரி நீங்கள் செஞ்சு உங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுங்க. அதில் கொஞ்சம் கேரட்டும் கலந்து கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும் அது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மூணு தேக்கரண்டி இட்லி மாவும் ஊற்றிருக்கேன்.
இதில் வந்து ஒரு பிஞ்சு நான் வந்து மிளகு தூளும் போட்டிருக்கேன். ஏன்னா கொஞ்சம் ஸ்வீட் அண்ட் காரம் சால்ட்டு எல்லாமே இருக்கும். கொஞ்சம் தேங்காவும் இதில் வந்து நான் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். வந்து நான் உங்களுக்கு இட்லி தட்டில் வந்து ஊற்றி வச்சுருக்கேன். இது வெந்த பிறகு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். எல்லாம் உடச்சக்கடலை, வேர்க்கடலை, முந்திரி பருப்பு, திராட்சை பழம், தேங்காய், அப்புறம் வாழைப்பழம், அப்புறம் பிஸ்தா, அக்ரோட்டு எல்லாமே போட்டிருக்கேன். உங்களுக்கு என்னென்ன தேவையோ நீங்கள் எல்லாம் போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் மிளகும் போட்டிருக்கேன் நான். போட்டு கொஞ்சம் காரமாக, கொஞ்சம் புளிப்பு, கொஞ்சம் உப்பு எல்லாமே இருக்கும். அதனால் இது டே சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் பிள்ளைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. நான் இது செ வெந்த பிறகு உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் லன்ச் பாக்ஸில் கூட பிள்ளைங்களுக்கு வச்சு கொடுக்கலாம். கேக்கு மாதிரி எடுத்து சாப்பிடுங்க பிள்ளைங்க. இங்கே பாருங்க, நல்லா இப்போ வந்து விவிக்கா வந்து எல்லா ஃப்ரூட்ஸு எல்லாமே ஒரு நட்ஸு எல்லாமே இருக்கிறதுனால கலர்ஃபுல்லாக கேரட்லாம் போட்டனால இவ்வளோ கேக் மாதிரி இருக்குது பாருங்க. சின்ன பிள்ளைங்க இதை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா லன்ச் பாக்ஸ்லலாம் வச்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க நல்லா விரும்பி அதை கட் பண்ணி நல்லா அழகாக ஷேப்பாக வச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். அடுத்த வீடியோவும் எனக்கு போடுறதுக்கு ஊக்கமாக இருக்கும். Thank you.